நீங்கள் தொடங்குகிற பொழுதே அரசியல் அறமற்று அமைந்துவிட்டது போன்ற வருத்தத்தை தெரிவித்தீர்கள். அறத்திற்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லாத நிலை என்றோ உருவெடுத்து விட்டது. காந்திய யுகம் என்பது அறமும் அரசியலும் பின்னி பிணைந்த ஒரு அறம் சார்ந்த அரசியல் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இருந்த யுகம் அது. நாடு விடுதலை பெற்றது, அதிகார வேட்கை தொடங்கியது. எப்பொழுது பதவி அதிகாரம் என்பதுதான் அரசியல் என்ற நிலை வந்து சேர்ந்ததோ அப்பொழுதே அறம் அரசியலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் சென்று விட்டது. எனவே காந்தியின் மறைவுக்கு பின்னால் அறம் சார்ந்த அரசியல் மெல்ல சமூகத்திலிருந்து விலகிச் சென்ற நிலையில்.